கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே. பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும், கற்றுக் கொடுத்த ஆசிரியர் அவர்களுக்கும், படைத்த இறைவனுக்கும், நிறுவனர் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் ஐயா அவர்களுக்கும், எனது குருநாதர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வந்திருக்கும் ஆன்றோர் சான்றோர் ஜோதிட பெருமக்கள் அவர்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழகத்தின் தெற்கு பகுதியில் அமைந்த நகரம் தென்பொதிகை தென்றலையும் மேற்கு தொடர்ச்சி மலையின் சாரலையும் ஒருங்கே அனுபவித்து வரும் நகரம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர் என்ற பெருமைக்கெல்லாம் சிறப்படைந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நகருக்கு வருகை தந்துள்ள ஆன்றோர் சான்றோர் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றேன். பழமையின் புனிதமான மகிமையின் ஒரு கலங்கரை விளக்கமாக தமிழகத்தின் பழமையான பசுமையான மலையடிவாரத்தில் அமைந்த இந்த நகருக்கு ஆயிரம் ஆயிரம் சிறப்புகள் உண்டு. விருதுநகர் மாவட்டத்தின் முதல் நகராட்சி என்ற பெருமையையும் இந்த நகரே அடைந்துள்ளது. ஆழ்வார்களுள் 12 ஆழ்வார்களுள் 2 ஆழ்வாரை பெற்றெடுத்த புண்ணிய ஸ்தலம். திருப்பாவை என்னும் தெய்வீக நூலையும் இந்த நகர் திருப்பாவை என்னும் தெய்வீக நூலையும் இந்த தொல்தமிழ் தமிழர்களுக்கு அருளிய திருத்தலம் இத்தலமே. ஒரு காலத்தில் செண்பக வனமாக இருந்த இந்த பகுதியை கிபி 1600ஆம் நூற்றாண்டுகளில் ஆட்சி புரிந்து வந்த வேட்டுவ அரசனான வில்லி மன்னனால் உருவாக்கப்பட்ட புதிய நகரம் என்பதனால் வில்லிபுத்தூர் என அழைக்கப்பட்டு பெரியாழ்வாரும் ஆண்டாளும் அவதரித்த புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுவதால் இங்கு ஆண்டாளினுடைய ஸ்ரீ என்ற அடைமொழியோடு ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற திருநாமத்தை அடைந்தது இந்த ஊர். மேலும் இவ்வூருக்கு பால்கோவா ஒரு சிறப்பை சேர்க்கின்றது. ஆண்டாளுக்கு படைக்கப்படும் அக்கார அடிசில் என்ற நிவேதனமே இன்று பால்கோவா என்று உலக புகழ் பெற்று இவ்வூருக்கு புவிசார் குறியீட்டினையும் தந்துள்ளது. புவிசார் குறியீட்டையும் தந்துள்ளது. தீர்த்தம் என்னும் சிவகங்கை தீர்த்தம் என்னும் தெப்பம் அமைந்த அருள்மிகு வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலும் தீமிதி திருவிழாவிற்கு புகழ் பெற்று விளங்கக்கூடிய பெரிய மாரியம்மன் கோவில் மற்றும் சந்தன மாரியம்மன் கோவிலும் புரட்டாசி மாதங்களில் சிறப்புற்று விளங்கக்கூடிய தென் திருப்பதி எனக்கூடிய திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோயிலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள மண்டுக முனிவரின் சாபம் நீக்கிய காட்டழகர் கோவிலும் இங்கு புகழ்பெற்று விளங்குகின்றது. இவ்வாறு கோயில்களை தன்னகத்தே கொண்டுள்ள கோயில் நகரமாகவும் மற்றும் திருவிழா நகரமாகவும் விளங்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரின் சிறப்பு மேலும் கூடுகின்றது. இங்கு பெருமாளின் அவதாரங்களில் சிறப்பான அவதாரமாக கருதப்படக்கூடிய ராமாவதாரமே. இவ்வகையில் ஆண்டாளும் மனித உருவம் தரித்து பூமி தாயின் வடிவத்தில் ஸ்ரீ ரங்கமன்னார் அரங்கனை மனதில் நினைத்து ஸ்ரீ ரங்கமன்னார் அரங்கனை மனதில் நினைத்து ஒளி வடிவில் அவனையே ஒளி வடிவில் அவனுடன் கலந்த ஆண்டாள் தாயாரை பெற்றெடுத்த ஊர் என்பதனாலும் பெரியாழ்வார் மற்றும் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பெரியாழ்வார் பெற்றெடுத்த ஒரே ஆழ்வார் பெண் ஆழ்வார் என்பதனாலும் இவ்வூருக்கு மேலும் பெருமை சேர்கின்றது. ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் அவதரித்தாள். இங்கு இம்மாதங்களில் ஆடி மாதம் ஆண்டுதோறும் 10 நாட்கள் திருவிழா நடைபெறுகின்றது. இத்திருவிழாவில் 9வது நாள் நடைபெறக்கூடிய திருவாடி பூரத்தேரில் ஆண்டாளும் ரங்கமன்னாரும் பவனி வருவது காண கண்கோடி வேண்டும். மேலும் இங்கு உள்ள ராஜகோபுரமானது 196 அடி உயரத்தில் இங்கு 196 அடி உயரத்தில் ராஜகோபுரம் அமையப்பெற்றுள்ள இந்த ராஜகோபுரமானது தமிழ்நாட்டு அரசின் அரசு முத்திரையில் கோபுர முத்திரையில் இடம்பெற்றுள்ளது மேலும் ஒரு சிறப்பாகும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஓடுகயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இவ்வாறு பல பெருமைகளை தன்னுள்ளே அடக்கி வைத்துள்ள ஆண்டாள் திருக்கோயிலும் மக்களின் நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய அருள்மிகு வைத்தியநாதர் சுவாமி திருக்கோயிலும் அமையப்பெற்ற இவ்வூருக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன்.